மதுரை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுக்குழு தோல்வியில் முடிந்தது. இதனால் ஸ்டாலின் கதை முடிந்தது என்றே முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் கூறியிருப்பது திமுகவின் தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெரும் படைகளை திமுகவினர்கள் திரட்டியுள்ளனர் என்று கூறி வருகிறார்கள். ஆனால் மதுரையிலிருந்து யாரும் அங்கு செல்லவில்லை. திமுகவின் மாவட்ட நிர்வாகிகளும் கிளை செயலாளர்களும் தான் சென்றிருக்கிறார்களே தவிர பொதுமக்கள் யாரும் அங்கு செல்லவில்லை. மதுரையை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் திமுகவிற்கு கனவாகவே மாறிவிட்டது என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக தோல்வியடைவது உறுதி. நாங்கள் வாக்குறுதியை சொல்வதற்கு முன்பாகவே திமுக தோல்வி அடைந்ததாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, யார் அந்த சார் என்ற கேள்விற்கு பதிலளிக்காமல் நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பிற்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதையும் மக்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். உங்களது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி யாரை வேண்டுமானாலும் விலைக்கு வாங்கலாம். ஆனால் நிச்சயம் தவறு செய்தவன் ஒரு நாள் நிச்சயம் அதற்கான தண்டனையை அனுபவிப்பான் என்று சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திமுகவின் நிலைமை என்னவாக இருந்தது என்பதை ஒரு முறை நாம் பார்க்க வேண்டும். எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் இழந்தது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை திமுக இழக்க நேரிடும் என்ற தகவல் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அது மட்டுமல்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாரை முன்னிறுத்தி வேட்பாளராக அறிவிக்கிறாரோ அவர்கள்தான் திமுகவின் வேட்பாளராக எம்எல்ஏ வேட்பாளராக நியமிக்கப்படுவார்கள். இதில் மூத்த அமைச்சர்கள் சில நபர்களது பெயர் இடம்பெறாது என்பதையும் தற்பொழுது தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் திமுகவில் உட்கட்சி மோதல் வெடித்தால் நிச்சயம் ஸ்டாலினுக்கு தூக்கம் போகும். இதனால் அவரது மனநிலை மாறும். ஒட்டுமொத்தமாக ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையிலேயே அனுமதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.